Welcome back to PLS Super Bazar multi brand showroom. So இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சின்ன ஃபேமிலியாக இருந்தாலும் சரி, பிக் ஃபேமிலியாக இருந்தாலும் சரி, எல்லாருக்குமே ஆப்டாகிற மாதிரி ஒரு சூப்பரான ஒரு ப்ராடக்ட், அதாவது எலக்ட்ரிக் ரைஸ் cooker, அதுவும் நம்ம Panasonic பிராண்டோட பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதை மறக்காமல் கிளிக் பண்ணுங்க. அப்போ நாங்கள் போகிற எல்லா ஆஃபர்ஸுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். வாங்க மாடல்ஸ் என்னென்ன அப்படின்னு ஒன்று ஒன்றா பார்க்கலாம். நம்ம ஒரு எலக்ட்ரிக் ரைஸ் cooker வாங்கணும் அப்படின்னு முடிவு பண்ணால் ஃபர்ஸ்ட் நம்ம மைண்டில் வரக்கூடிய பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா Panasonic தான். நிறையா பிராண்ட் நம்மளுக்கு இருந்தால் கூட நம்ம டிசைட் பண்ணக்கூடிய ஒரு சூஸ் பண்ணக்கூடிய ஒரு பிராண்டு பார்த்தீங்கன்னா Panasonic தான் இருக்கும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதோட குவாலிட்டி அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். இந்த குவாலிட்டி ஆகட்டும், கம்ப்ளைண்ட் ரேஷியோஸ் பார்த்தீங்கன்னா லெஸ் தென் 1% சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு மினிமம் கம்ப்ளைண்ட்ஸ் ரேஷியோஸ் தான் இருக்கும். ஒரு எலக்ட்ரிக் ரைஸ் cooker வாங்கணும் அப்படின்னு நினச்சா நம்ம Panasonic நம்ம யோசிக்கலாம். பட் ஏன் ரைஸ் cooker வாங்கணும்? ஸோ நம்ம ஏன் ரைஸ் cooker வாங்கணும் அப்படின்னா, ஆர்டினரியாக நம்ம வாங்கக்கூடிய அந்த ஒரு ப்ரெஷர் cooker, ஏன்னா அதுலேயே நம்ம ரைஸ் வச்சு நம்ம டெய்லி இப்போ அப்படி தானே பண்ணிகிட்டு இருக்கோம், அதுலேயே நம்ம குக் பண்ணிடலாமே. இது எதுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து ஒரு gas stove வச்சுருப்போம், ஒரு இண்டக்ஷன் ஸ்டவ் நம்ம வச்சுருப்போம் ஒரு ஆல்டர்னேட்டிவாக. ஸோ அது மாதிரி தான் நம்ம ஒரு gas stove நம்ம எப்படி நம்ம அதிலே சமைச்சிக்கலாம். இருந்தாலும் நம்ம திடீர்னு ஒரு எமர்ஜென்சின்னும் போது நம்மளுக்கு வந்து ஒரு இண்டக்ஷன் ஸ்டவ் நம்மளுக்கு தேவைப்படுதோ, அது மாதிரி நம்ம ப்ரெஷர் cooker நம்ம வச்சுருந்தா கூட, ஸோ இது மாதிரி ரைஸ் cooker நம்ம வாங்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்னென்னா இதில் பெரிய அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா, மெயினாக நம்மளுக்கு ஃபஸ்ட்டு வந்து சேஃப்டி. ஸோ மூடி தூக்கி அடிக்கும். ஸோ அது மாதிரி எந்த ஒரு விஷயமும் இதில் இருக்காது. யார் வேணாலும், குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் யார் வேணாலும் ஈஸியாக ஹேண்டில் பண்ண முடியும். ஸோ அது ஒரு பெரிய அட்வான்டேஜ். இன்னொன்று பார்த்தீங்கன்னா போர்ட்டபிலிட்டி. போர்ட்டபிலிட்டி எடுத்தீங்கன்னா நம்ம குக்கரையும் நம்ம எடுத்துகிட்டு போய்க்கலாமே அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. பட் cooker நம்ம எடுத்துகிட்டு போகலாம், ஆனால் வெறும் cooker வச்சு நம்ம சமைக்க முடியாது. நம்ம குக்கரில் சமைக்கணும் அப்படின்னா ஒன்று அடுப்பு இருக்கணும், gas stove இருக்கணும், இல்லை அப்படின்னா ஒரு இண்டக்ஷன் ஸ்டவ் இருக்கணும். ஸோ இதில் ஏதாவது ஒன்று இருந்தால் தான் அதில் நீங்கள் cooker வச்சு நீங்கள் சமைக்க முடியும். வேற இது நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டீங்கன்னா இதுலேயே நம்ம டேரெக்டாக போட்டு நம்ம குக் பண்ணிக்கலாம். ஸோ அடிக்கடி நீங்கள் ட்ராவல் பண்ணுறவங்களா இருக்கீங்க, இல்லை ஈஸியாக நம்ம வந்து எடுத்துகிட்டு போய்க்கலாம். ஒரு பேச்சுலராக இருக்கீங்க, ஸோ அங்கேயே வச்சு நம்ம சின்ன ரூமில் வச்சு நம்ம குக் பண்ணிக்க முடியும். ஸோ வெறும் ரைஸ் cooker வாங்கினீங்க, வெறும் ப்ரெஷர் cooker வாங்கினீங்கன்னா அதுக்கு ஒரு அடுப்பு வாங்கணும், ஒரு கேஸ் அடுப்போ இண்டக்ஷனோ வாங்கணும், அதெல்லாம் எதுக்குமே தேவை கிடையாது. வெறும் இந்த ஒரு ரைஸ் குக்கரே நம்ம வந்து சூப்பராக குக் பண்ணிக்கலாம். ஸோ அதே மாதிரி இன்னொரு பெரிய அட்வான்டேஜ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நிறைய பேர் வீட்டில் வந்து எல்லாரும் வந்து ஒர்க் போயிட்டு இருப்பாங்க. ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃபு பசங்கள்லாம் ஸ்கூலுக்கு போயிடுவாங்க. வீட்டில் பார்த்தீங்கன்னா பெரியவங்க மட்டும் இருப்பாங்க, அம்மா அப்பா மட்டும் இருப்பாங்க, ஏஜ்ட் பீப்புள் மட்டும் இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு நம்ம ஒரு ப்ரெஷர் குக்கரில் வந்து நம்ம ரைஸ் குக் பண்ணி வச்சுட்டு காலையில் போகிறோம் அப்படின்னா அவங்க மத்தியானம் அதை சாப்பிடும்போது என்ன ஆகும்னா அது ஆறி போயிருக்கும். ஸோ இந்த எலக்ட்ரிக் ரைஸ் குக்கரில் வச்சிட்டிங்க அப்படின்னா அதை குக் பண்ணுற ரைஸை குக் பண்ணுறது மட்டும் கிடையாது, வார்மாவும் வச்சுருக்கும். சுட சுட நீங்கள் ஒரு மத்தியானம் 1 மணி 1:30 மணிக்கு அவங்க சாப்பிட்றாங்க அப்படின்னா அது சுட சுட அவங்களால சாப்பிட முடியும். ஸோ அது ஒரு பெரிய அட்வான்டேஜ் நம்மளுக்கு. ஸோ அவங்க டிவி பார்த்துட்டே கூட வந்து எங்கே வேணாலும் எங்கே எடுத்து வச்சுக்கலாம். டிவி பார்த்துட்டே அவங்க பக்கத்துலேயே இருந்து கூட ரைஸ் குக் பண்ணி ஆன் பண்ணி வச்சுட்டு ஆட்டோமேட்டிக்காக. ஸோ இன்னொரு பெரிய அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா, நீங்கள் ப்ரெஷர் cooker வச்சிங்க அப்படின்னா எவ்வளோ விசில் ஆயிருக்குன்னு சொல்லி நம்ம கவுண்ட் பண்ணிட்டு போய் ஆஃப் பண்ணி ஆகணும். 1 ஆச்சா 2 ஆச்சா 3 ஆச்சான்னு பார்த்து கவுண்ட் பண்ணி போய் உடனே அறக்க பறக்க போய் அதை ஆஃப் பண்ணி ஆகணும், இல்லை பக்கத்துலேயே நின்று ஆகணும். இதுக்கு அந்த பிரச்சனையே கிடையாது. அதை வாங்கி வச்சிட்டிங்க அப்படின்னா ஜஸ்ட் நீங்கள் ஆன் பண்ணிங்கன்னா போதும், ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து கட் ஆஃப் ஆகிடும். கட் ஆஃப் ஆகி மாடல் வார்ம் மோடுக்கும் போயிடும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆட்டோ ஒரு சுவிட்ச் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அந்த சுவிட்சை நீங்கள் ஜஸ்ட் ஆன் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்கள் இண்டிகேஷன் வந்துடும். ஸோ அதுக்கப்புறம் அதுவே குக் ஆகி முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு அதுவே ஆட்டோமேட்டிக் வார்ம் மோடுக்கும் போயிடும். ஸோ அது பெரிய அட்வான்டேஜ் உங்களுக்கு. ஸோ போய் அறக்க பறக்க போய் விசிலை வந்து கவுண்ட் பண்ணி ஞாபகம் வச்சுட்டு போய் ஆஃப் பண்ணுற அவசியமே கிடையாது. இன்னொன்று, அந்த ப்ரெஷர் cooker இல் பார்த்தீங்க அப்படின்னா ப்ரெஷர் இருக்கும், இதில் ப்ரெஷர் இருக்காது. ஸோ உங்களுக்கு ப்ரெஷர் வேணுமா வேண்டாமா நீங்கள் முடிவு பண்ணிக்கலாம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு 2 மாடல் எலக்ட்ரிக் ரைஸ் cooker Panasonic வச்சுருக்கோம். ஸோ ஒன்று பார்த்தீங்கன்னா 1 லிட்டர் கெப்பாசிட்டி, இன்னொன்று பார்த்தீங்கன்னா 1.8 லிட்டர் கெப்பாசிட்டி. இந்த 1 லிட்டர் கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா இதில் வந்து இந்த வார்ம் மோடு ஃபங்க்ஷன் இருக்காது உங்களுக்கு, ஜஸ்ட் குக் மோடு மட்டும்தான் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு சுவிட்ச் தான், ஜஸ்ட் நீங்கள் ஆன் பண்ணிவிட்டு குக் பண்ணிக்கலாம். இன்னொன்று என்ன, எலக்ட்ரிக் ரைஸ் cooker இல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெறும் பாத்திரம் இல்லை அப்படின்னா உங்களுக்கு ஆன் ஆகாது. ஸோ நீங்கள் இதில் பாத்திரம் வச்சு நீங்கள் லோடு கொடுத்தீங்கன்னா மட்டும்தான் இது வந்து ஆன் ஆகும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மோடுக்கு போகும். அதே மாதிரி இதில் என்னென்னா ஆட்டோமேட்டிக் கட் ஆஃப் ஆகிடும். ஸோ நீங்கள் வந்து நீங்கள் பக்கத்து நான் முதலே சொன்ன மாதிரி விசில் கவுண்ட் பண்ணி நீங்கள் ஆஃப் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. ஜஸ்ட் நீங்கள் வச்சுட்டு நீங்கள் மோடில் வச்சுட்டு நீங்கள் பாட்டுக்கு உங்கள் வேலையை வேறு ஏதாவது ஒர்க் இருந்தால் நம்ம செஞ்சுட்டு இருக்கலாம். அதுவே ஆட்டோமேட்டிக்காக குக் ஆகி முடிச்சதுக்கப்புறம் ஆஃப் ஆகிடும் உங்களுக்கு. ஸோ அது பெரிய அட்வான்டேஜ். ஸோ இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இதுக்காக ஸோ இது மாதிரி ஒரு பவுல் கொடுத்துருப்பாங்க. ஒரு அரை கிலோ ரைஸ் வச்சு நம்ம குக் பண்ணிக்கலாம். இந்த தண்ணி அடியில் ஏதாவது அது இருந்ததுன்னா அதை ஃபில்டர் பண்ணுறதுக்கோசரம் உங்களுக்கு கீழே ஒரு ட்ரே கொடுத்துருப்பாங்க. ஒரு ஹோல்ஸோட ஒரு பிளேட் இருக்கும். இந்த விஷயம் தண்ணி வந்து கீழே இருக்கணும், ரைஸ் வந்து நம்மளுக்கு பொல பொலன்னு இருக்கும். ப்ளஸ் ஒரு ஸ்கூப்பும் கொடுத்துருப்பாங்க, கரண்டியும் அப்படியே எடுக்கிறதுக்கோசரம் ஒரு கரண்டியும் இருக்கும். ஸோ இது யாருக்கு யூஸ் ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு சின்ன ஃபேமிலி, ஒரு 2 பேர் 3 பேர் தான் இருக்கும். அளவான ரைஸ் எடுத்துகிட்டு நம்ம போகணும் அப்படின்னா இது ரொம்ப காம்பேக்டாக இருக்கும். ஒரு அரை கிலோ ரைஸ் வச்சு நம்ம ஒரு 5 லிட்டர் cooker இல் நம்ம பண்ணுற அளவுக்கு நம்ம வச்சு சூப்பராக பண்ணி குக் பண்ணிக்க முடியும். ஒரு பேச்சுலர்ஸாக இருக்கும். ஸோ அங்கே போயிட்டு நான் வந்து ஒரு cooker அடுப்பு அதெல்லாம் வாங்கிட்டே இருக்க முடியாதுன்னா அவங்களுக்கு ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருக்கும். ஒரு சின்னதாக காம்பேக்டாக ஒரு ஸ்பேஸ் சேவராக ரொம்ப சூப்பராக ஒரு 2 அளவாக ஒரு ஒருத்தருக்கு மட்டும் நம்ம குக் பண்ணிக்கலாம். மிச்சம் இருந்ததுன்னா கூட இதில் அப்படியே நம்ம எடுத்துகிட்டு ஒரு வேளை சமைச்சு அப்படியே எடுத்துகிட்டு போய்க்க முடியும். ஸோ ஒரு அளவாக நம்ம குக் பண்ணுறதுக்கு வேணும்னா ஒருத்தருக்கு பேச்சுலர்ஸ்க்கு நம்ம வந்து வெளியில் போய் தங்கி போய் ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம்னா அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸ்டூடெண்ட்ஸ்லாம் இருக்காங்க, ஹாஸ்டல்ஸில் இருக்காங்கன்னா அவங்க எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம இங்கே கேரி பண்ணிக்கிறோம்னா ஒரு சின்ன அளவாக ஒரு வேலைக்கு நம்ம ரைஸ் குக் பண்ணுறோன்னா அவங்க ஈஸியாக எடுத்துகிட்டு போய் நம்ம கேரி பண்ணி குக் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி எனக்கு இந்த அளவுக்கு சின்னதாக போதும், காம்பேக்டாக போதும்னா இந்த மாடல் சூஸ் பண்ணிக்கலாம். இதில் வார்ம் மோடு வராது, வெறும் குக் மோடு மட்டும்தான் ஆட்டோமேட்டிக்காக குக் ஆகிக்கும் உங்களுக்கு. ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா 1 லிட்டர் கெப்பாசிட்டி. என் ஃபேமிலி பெருசு, எனக்கு ஒரு 4-5 பேர் இருக்காங்க. ப்ளஸ் எனக்கு வந்து வீட்டில் வந்து நான் முதலே சொன்ன வீட்டில் பெரியவங்க இருக்காங்க, நான் சமைச்சு அப்படியே வச்சுட்டு போயிட்டா அது மத்தியானம் வரைக்கும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒரு 5 ஹவர்ஸ் வரைக்கும் நம்மளுக்கு வந்து வார்ம் மோடு, அந்த சூட சூடாக வச்சுருக்கோம். நம்மளுக்கு ஒரு 5 மணி நேரம் சூடாக வச்சுருக்கோம். காலைல நீங்கள் சமைச்சு வச்சுட்டு போயிட்டீங்க, ஒரு 8 மணிக்கு வச்சிட்டிங்கன்னா 1 மணி 1.5 மணி வரைக்கும் பார்த்தீங்கன்னா அது சூடாகவே இருக்கும். ஸோ அதெல்லாம் நம்மளுக்கு வேணும் அப்படின்னா இந்த மாடல் அவங்க சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாடலில் நம்மளுக்கு இன்னொரு அட்வான்டேஜ்னா எக்ஸ்ட்ரா அடிஷ்னல் 2 ட்ரே கொடுக்குறாங்க. ஸோ ஒரே நேரத்தில் மல்டிபிள் குக்கிங் நீங்கள் பண்ணிக்கலாம். ஈவன் எங்கேயாவது போய் நம்ம ஸ்டே பண்ணி படிக்கிறாங்கன்னா கூட அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரே நேரத்தில் 3 டிஃப்ரெண்ட் டிஷ்ஷஸ் அவங்க பண்ணிக்க முடியும். வேலைக்கு போகிற லேடிஸ்க்குலாம் ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருக்கும். கீழே பார்த்தீங்கன்னா ரைஸ் வச்சுக்கலாம். இதில் வந்து 1.8 லிட்டர் கெப்பாசிட்டி, இது வந்து 1.8 லிட்டர் கெப்பாசிட்டி. நம்ம 1 கிலோ ரைஸ் போட்டு நம்ம குக் பண்ணிக்க முடியும். பவுல் நல்லா பெருசாக இருக்கும். 1 கிலோ ரைஸ் இதில் நம்ம போட்டு வச்சுருங்க. வச்சுட்டு நீங்கள் ஆன் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ஆகிடும். ஸோ இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த கீப் வார்ம் மோடு இருக்கும். ஆட்டோமேட்டிக்காக அது கீப் வார்ம் மோடுக்கு போயிடும். ஸோ இங்கே cook mode plus warm mode ரெண்டுமே இருக்கும். ப்ளஸ் நீங்கள் ஒரே நேரத்தில் அதுக்கு வந்த மாதிரி இது மாதிரி உங்களுக்கு ட்ரேவும் வந்துடும், உங்களுக்கு ஒரு ஸ்கூப்பும் வந்துடும். ப்ளஸ் அடிஷ்னலாக நம்மளுக்கு என்ன கொடுக்குறாங்கன்னா இது மாதிரி ஒரு பேஸ்கெட் கொடுக்குறாங்க. இதை நீங்கள் வச்சிட்டிங்கன்னா வெஜிடபிள்ஸ் எல்லாம் நீங்கள் ஸ்டீம் பண்ணிக்கலாம். ஒரு ஹெல்த்தியான குக்கிங் சொல்லலாம். நம்ம ஒரு ப்ரெஷர் cooker இல் வச்சு நம்ம வந்து ஒரு வெஜிடபிள்ஸ் நீங்கள் பாயில் பண்ணுறீங்க அப்படின்னா, ஏன்னா இப்போ நம்மளுக்கு கிடைக்கிற வெஜிடபிள்ஸோட இதுவே பார்த்தீங்கன்னா அதில் சத்தே இல்லாமல் தான் நம்மளுக்கு கிடைக்குது. அதை நம்ம ப்ரெஷர் cooker இல் வச்சு நம்ம குக் பண்ணும்போது ஒரு 40%, 30 to 40% nutritious அதுலேயே நம்மளுக்கு காலி ஆகிடும். ஸோ நம்மளுக்கு மிச்சம் மீதி தான் நம்மளுக்கு கிடைக்கும். நம்மளுக்கு இதில் வச்சிட்டிங்கன்னா நம்மளுக்கு இப்போ கிடைக்கக்கூடாது அதில் என்ன இருக்கோ 100% நம்மளுக்கு அப்படியே கிடைக்கும். ஏன்னா அது வந்து ஸ்டீமில் குக் ஆகும். இங்கே உள்ளே இருக்கிற வாட்டர் அந்த ஸ்டீமில் தான் இதில் குக்காக இருந்தாலும் 100% நியூட்ரிஷியஸ். ஸோ இதில் நம்ம வந்து கீழே மேலே வந்து வெஜிடபிள்ஸ் வச்சுக்கலாம், கொழக்கட்டை வச்சுக்கலாம், மோமோஸ் பண்ணிக்கலாம், எக் பாயில் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம மல்டிபிள் கீழே வந்து நீங்கள் எக்கெல்லாம் வச்சுட்டு மேலே நீங்கள் வந்து இட்லி கூட, இட்லி பிளேட் இருந்ததுன்னா ஒரு 2 இட்லி பிளேட் வச்சு இட்லி நம்ம ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். ஸோ ஒரே நேரத்தில் ஒரு மல்டிபிள் டிஷ்ஷஸ் நம்ம பண்ணிக்கலாம். ஸோ இன்னொன்று பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக் ரைஸ் cooker, இதில் நான் வந்து வெறும் ரைஸ் மட்டும் தான் பண்ண முடியுமா அப்படின்னா அதுதான் கிடையாது. மல்டிபிள் டிஷ்ஷஸ் இதுலேயே நீங்கள் பண்ணிக்கலாம். இதில் உப்புமா பண்ணிக்கலாம், பொங்கல் பண்ணிக்கலாம், பாயசம் பண்ணிக்கலாம், பிரியாணி பண்ணிக்கலாம், ஃப்ரைட் ரைஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு ஒரு ரெசிபி புக்கே கொடுக்குறாங்க. இந்த மாடல் பார்த்தீங்கன்னா ஒரு ரெசிபி புக்கே வருது. இதில் ஏகப்பட்ட டிஷ்ஷஸ், நம்ம மற்ற இதில் பண்ணக்கூடிய டிஷ்ஷஸ் எல்லாமே சூப்பராக கேசர்லேருந்து எல்லாமே இதில் நம்ம சூப்பராக பண்ணிக்க முடியும். ஸோ எல்லா டிஷ்ஷஸும் இதுலேயே கொடுத்துருக்காங்க.
இதுலேயே பார்த்தீங்கன்னா டோக்லா குக் பண்ணி இதில் டோக்லாலாம் பண்ணிக்கலாம். நீங்கள் டோக்லா பண்ணிக்கலாம். கீழே பார்த்தீங்கன்னா ஸோ இது மாதிரி நிறைய டிஷ்ஷஸ் போட்டிருக்காங்க. ஸோ ஏகப்பட்ட டிஷ்ஷஸ் இருக்குன்னா நீங்கள் ஒன்று ஒன்றா வந்து ஒவ்வொரு நாளைக்கு ஒரு சூப்பரான ரெசிபி போட்டு நீங்கள் வீட்டிலேயே குக் பண்ணி சூப்பராக ஹெல்த்தியான டிஷ்ஷஸ் நம்ம வீட்டிலேயே பண்ணிக்க முடியும். ஸோ ஒரே நேரத்தில் 3 டிஷ்ஷஸ். இல்லை எனக்கு தேவையில்லை அப்படின்னா கூட நீங்கள் ஒரு ரைஸ் மட்டும் தான் வைக்க போனால் ரைஸ் மட்டுமும் இதில் வச்சுக்கலாம். நீங்கள் எனக்கு இப்போது வெஜிடபிள்ஸ் மட்டும் நான் பாயில் பண்ண போகிறேன்னா இதை மட்டும் வச்சுட்டு நீங்கள் வெஜிடபிள்ஸ் மட்டும் பாயில் பண்ணி, இல்லை எனக்கு மூணுமே வேணும், கீழே வெஜிடபிள்ஸ் பாயில் பண்ணிட்டு மேலே அப்படியே பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இப்போ நான் எக்கை வச்சு பாயில் பண்ணிட்டேன்னா எக் ஒரே நேரத்தில் எல்லாமே ஆகிடும். சூப்பராக நம்ம வந்து பண்ணிக்கலாம். ஸோ அதே மாதிரி நீங்கள் வார்ம் மோடு வச்சிட்டிங்க, ரைஸை வச்சுட்டு போயிட்டீங்கன்னா வீட்டில் பெரியவங்க இருந்தாங்கன்னா மத்தியானம் சாப்பிடும்போது சுட சுடாவும் சாப்பிட முடியும். சப்போஸ் நீங்கள் ஏதோ ஆஃபீஸ் போயிட்டீங்க, வீட்டில் ரைஸ் வச்சுட்டாங்க அப்படின்னா கூட ஈவினிங் டயத்தில் கூட திருப்பி நீங்கள் குக்கான ஃபுட்டு மிச்சம் இருந்தால் கூட அது திருப்பி நீங்கள் ரீஹீட் பண்ணிக்க முடியும். வார்ம் மோடுக்கு போட்டு ரீஹீட் பண்ணி நைட் வந்து அதை சாப்பிட முடியும். ஸோ அது மாதிரி ஏகப்பட்ட விஷயம் இதெல்லாம் வந்து நீங்கள் நான் முதல்ல சொன்னீங்கன்னா அந்த ப்ரெஷர் cooker இல் இருக்காது, இல்லை எல்லாமே இருக்கும். ஸோ போர்ட்டபிலிட்டி இருக்கும், சேஃப்டி இருக்கும், ப்ளஸ் இது மாதிரி ஏகப்பட்ட அட்வான்டேஜஸோட நம்மளுக்கு இருக்கும். ஸோ இது பார்த்தீங்கன்னா 1.8 லிட்டர் கொஞ்சம் பெரிய ஃபேமிலிக்கு ரொம்பவே ஆப்டாக இருக்கும்னு சொல்லலாம். ஸோ உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ அதை வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். 1 லிட்டர் கெப்பாசிட்டி. ஸோ இதோட ஆஃபர் ப்ரைஸ் இப்போ சூப்பரான ஒரு ப்ரைஸை கொடுக்குறோம். இது பார்த்தீங்கன்னா வெறும் 1750 ரூபா, 1750க்கு நம்ம 1 லிட்டர் கெப்பாசிட்டி அரை கிலோ ரைஸ், அதுவும் நம்ம தமிழ்நாட்டுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கோட. 1.8 லிட்டர்ஸ் வித் இந்த கண்டெய்னர்ஸோட இது பார்த்தீங்கன்னா வெறும் 3650 ரூபா, வெறும் 3650க்கு இதுவும் நம்ம தமிழ்நாட்டுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுக்குறோம். உங்களுக்கு எது வேணுமோ அதை வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம் உங்கள் யூட்டிலிட்டிக்கு தகுந்த மாதிரி. இல்லை இப்போ நான் அப்படியே சமைச்சு அப்படியே எடுத்துகிட்டு போயிடுவேன் அப்படின்னா பேச்சுலர் தான், நான் காலேஜுக்கோ ஆஃபீஸ்க்கோ போவேன், அப்படியே எடுத்துகிட்டு நம்ம லஞ்ச் பாக்ஸ் எடுத்துகிட்டு போயிடுவேன்னா இதே நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இதில் நீங்கள் வச்சிங்க அப்படின்னா ரைஸ் வந்து நீங்கள் ஒரு ஹாட் பாக்ஸ் உங்களுக்கு தேவைப்படாது, இதுலேயே வார்மாக இருக்கும். அப்படியே நீங்கள் எடுத்து இதுலேயே நீங்கள் சர்வ் பண்ணிக்க முடியும். ஸோ எது வேணுமோ அதை சூஸ் பண்ணிங்க. ஸ்டாக்ஸ் வந்து ரொம்ப அளவாக தான் இருக்குது. எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இது எப்படி நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணலாம்னா லிங்க் ரெண்டுத்துக்கான லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஷேர் பண்ணுறேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிங்க. இல்லை டு ஆர்டர் கால் அப்படின்னு சொல்லி வீடியோலேயே ஒரு நம்பர் இருக்கும், அந்த நம்பருக்கு ஜஸ்ட் ஃபோன் கால் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இல்லை நம்ம கடைக்கு வந்து நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நம்ம PLS super Bazaar எங்கே இருக்குதுன்னா நம்ம கோயம்புத்தூர் சாய்பாபா கோயிலேருந்து சிவானந்தா காலனி போகிற ரூட்டில் அண்டர் கிரவுண்ட் ரயில்வே பிரிட்ஜ் ஒன்று வரும். அந்த பிரிட்ஜில் இறங்கி ஏறினோடனே இமீடியட் லெஃப்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஏபிடி மாருதி சர்வீஸ்ன்னு இருக்கும். அதுக்குள்ளே அந்த கட்டுக்குள்ளே வந்தீங்க அப்படின்னா நாலாவது பில்டிங் நம்ம PLS super Bazaar. So வந்து உங்களுக்கு என்ன சைஸ் என்ன மாடல் பிடிச்சிருக்கோ அதை பார்த்து நீங்கள் சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இன்னைக்கு போட்ட இந்த ஆஃபர் கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ஆஃபர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு சூப்பரான ஒரு அட்டகாசமான ஆஃபரோட உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். And then bye from PLS.